அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட குறிப்பு என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்ததுன்னா என்னென்ன பார்க்கலாம், ஒரு குழந்தை பிறந்ததுன்னா என்னென்ன பலன்கள் நாம் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கலாம், என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது இந்த தேசவர்த்தமானத்துக்கு பொறுத்தவரை ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அவங்க வந்து அது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அது வந்து மாறுபடுது. இப்போ உதாரணமாக இப்போ எங்கள் பகுதி தென்பகுதி திருநெல்வேலி பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குறைந்தது ஒரு 5 வயது, சில பேர் 5 வயது வரைக்கும் பார்க்க மாட்டாங்க, சில பேர் 7 வயது வரைக்கும் பார்க்க மாட்டாங்க, சில பேர் 12 வயது வரைக்கும் பார்க்க மாட்டாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுன்னா இப்படி இருக்கு. பட் இப்போ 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 நிறைய இடத்துல நம்ம வந்து பார்க்குறோம், குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே அந்த குழந்தை என்ன நட்சத்திரத்தில் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நாம் இன்னைக்கு வரைக்கும் அதெல்லாம் பார்த்து சொல்கிறது கிடையாது. நம்ம வந்து இப்போது டேட்ஸ் கேட்டாங்கன்னா நல்ல டேட்ஸ் பார்த்து கொடுப்போம், அவ்வளோதான். டேட்டு டைம் கொடுப்போம். அந்த இப்போ சில பேர் வந்து இந்த டைமே வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து ரொம்ப மைன்யூட்டாக கேட்குறாங்க. 12ஆம் தேதி செப்டம்பர் 12, செப்டம்பர் 12 நமக்கு என்ன கிழமை வர்றது? வெள்ளிக்கிழமை, 10:30 to 12 Rahu காலம், 12:11க்கு குழந்தை எடுத்துக்கலாமா? இதை மாதிரிலாம் நாம் வந்து பார்க்கவே கூடாது. அது வந்து அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போது கால்குலேஷன் பண்ணுறது மிகப்பெரிய பாவம். யாருக்கெல்லாம் பாவம் வந்து சேரும்னு சொல்கிறேன், ஜோசியருக்கு அந்த பாவம் வந்து சேரும். யார் ஜோசியர்கிட்ட கேட்குறாங்களோ அந்த அவங்களுக்கு வந்து சேரும், அந்த குழந்தையினுடைய அம்மாவுக்கு வந்து சேரும், குழந்தைக்கு வந்து சேரும். அது பெரிய பாவம். ரைட். இப்போ குழந்தை பிறந்தாச்சு. குழந்தை பிறந்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஜோதிடர்கிட்ட ஆக்சுவலாக நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆள்கிட்ட கேட்டு பாருங்க. ஒரு குழந்தை பிறந்த உடனே ஒரு தானம் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் யாரும் கேட்கறது கிடையாது. இப்போ குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தைக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்? அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
இதெல்லாம் கேட்கக்கூடாது. அது குழந்தை முக்கியமாக ஒரு வயது வரைக்கும் நம்ம ஜாதகமே கணிக்கக்கூடாது. ஒரு வயது பூர்த்தியான பிறகு தான் நாம் ஜாதகம் கணிக்கணும்னே சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி யாரும் அதெல்லாம் கேட்கறதில்ல. நம்மள்ட்ட இன்றைக்கி கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இருக்குது, போடுறோம், போட்டோடனே நம்ம எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்றோம். இதெல்லாம் பெரிய பாவம். ரைட். அப்போ என்ன தாங்க ஐயா செய்யணும் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை பிறந்த உடனே குறிப்பு எழுதணும். இந்த குழந்தை வந்து இந்த வருஷம், இந்த அயனம், இந்த ரிது, இந்த மாதம், இத்தனாம் தேதி, இன்ன கிழமை, இன்ன திதி, இன்ன நட்சத்திரம், இந்த நாம யோகம், இந்த கரணத்தில், இந்த லக்னத்தில் இன்னார் இன்னாரினுடைய குழந்தை, என்ன குழந்தை, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அது மாதிரி எத்தனாவது குழந்தை, ஹைரார்கி வரிசையில் அது எத்தனாவது குழந்தை அப்படிங்கிறத சொல்லி அந்த குழந்தை இப்போ வந்து இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிறது. அந்த பேர் வைக்கிறது வந்து, சாமி ரெண்டு எழுத்துல ஏதாவது பேர் இருக்கா, ஒரு எழுத்துல ஏதாவது பேர் இருக்கா அப்படின்லாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சாச்சு. அப்போது இந்த நாம நட்சத்திர எழுத்துக்கள் ஆக்சுவலாக நாம அதை நான் தனியாக ஒரு பதிவே போடுறேன். அந்த இப்போ வந்து அந்த இப்போ எல்லாருமே அந்த நட்சத்திரத்துக்குரிய பேரை வைக்கிறா. இது வந்து இப்போ ட்ரெண்டிங் ஆகிருக்கு. நீங்கள் அதிகபட்சம் ஒரு 30 வருஷத்துக்குள்ளே இருக்கும். ஆக்சுவலாக தாத்தாவோட பேர் தான் வைப்பா. அதை நான் தனியாக ஒரு பதிவாகவே போடுறேன். ஸோ அந்த லெட்டர்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். ரைட்டா? இதுதான் ரைட். இப்போ இந்த குறிப்பு நாம் எழுதியாச்சு. இப்போது என்ன கேட்கலாம் அப்படின்னு இருக்கு. முதல்ல அந்த குழந்தையினுடைய ஆயுசு, அடுத்தது ஆரோக்கியம். குழந்தை பிறந்த போது ஏதாவது தோஷங்கள் இருக்கா? அந்த தோஷங்கள் இருந்ததுன்னா அதுக்கு என்ன பிராயச்சித்தம்? குழந்தையினுடைய அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கு? இவ்வளவுதான் பார்க்கலாம். தாத்தா பாட்டி, அத்தை மாமா, பக்கத்து வீட்டு பாட்டி, பக்கத்து வீட்டு பாட்டியோட பேரனுக்கு இந்த குழந்தை பிறந்தனால கல்யாணம் ஆகுமா, இப்படியெல்லாம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் கிடையாது. மறுபடியும் சம்மரைஸ் பண்ணி சொல்கிறேன். ஒரு குழந்தை பிறந்ததுன்னா ஜோதிடரோட வேலை குறிப்பு மட்டும் எழுதி கொடுக்கறது. அந்த குறிப்பை வாங்கினதுக்கு பிறகு ஆயுசு, ஆரோக்கியம், அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்குது, ஏதாவது தோஷங்கள் இருக்கா, இவ்வளவு தான் பார்க்கலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.